சுப்பிரமணிய சிவாய நமஹ. சுப்பிரமணியாய நமஹ. சிவாய நமஹ நமஹ. மகாகரண சிவாய நமஹ. வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பழனியாண்டவனுக்கு, திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு, திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானுக்கு, சுவாமிமலை முருகப்பெருமானுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா அரோகரா அரோகரா.
இப்பொழுது என் ஒவ்வொரு ஆலயத்துக்கும் ஒவ்வொரு விசேஷங்கள் நடக்கும். சுப்பிரமணிய ஒவ்வொரு ஆறுமுக சுவாமிங்கிற மாதிரி ஈசானம் புருஷம் அகோரம் ஆபதீம சத்யோஜாதம் தரத்தை உருவாக்குறது தான் பண்றோம். அதே போல நீங்களாம் விசேஷமா தெரிஞ்சு தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு பிள்ளையார் தான். எந்த காரியம் இருந்தாலும், அது பெருமா கோயிலாக இருக்கட்டும், சிவன் கோயிலாக இருக்கட்டும், இல்லை வந்து இந்த வீரபத்திர சுவாமியார் எந்த சுவாமியாக இருந்தாலும் பிள்ளையார் இல்லாமல் எந்த காரியம் பண்ண முடியாது. சம்ஸ்கிருதத்தோட பதம் உண்டு, விக்ன கர்த்தா விக்ன ஹர்த்தா அப்படின்னா, அதனால தான் விக்னேஸ்வரன் அப்படின்னு சுவாமி பேர். எல்லாம் ஈஸ்வரனுக்கெல்லாம் அதிபதி விக்னேஸ்வரன். எல்லாருக்கும் தெரிஞ்சது. இங்கேயும் அச்சரம் பார்க்க எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் போகிறோம், ஆலயத்தை சுவாமி பார்க்குறோம், தரிசனம் பண்ணுறோம், ஓடி வந்துடுறோம். ஆனால் அதோட கல்வெட்டுலாம் பாடம் படிச்சீங்கன்னா தெரியும். திருப்பர சம்ஹாரம் பண்ண போகிற சுவாமி அப்படின்னா அந்த அசுரனை அழிக்க போகணும்.
தன்னுடைய தேர் இடத்துல கிளம்புறார் திருப்பசம்மாரம் பண்ண. இந்த திருப்பசம்மாரம் பண்ணும்போது அச்சு படுத்து போகுது. அந்த அச்சு இருப்பாக்கம் தான் ஆட்சிபுரீஸ்வரர் அப்படின்னா, அந்த ஆட்சிபுரீஸ்வரர் அப்படின்னா பரமேஸ்வரன் கணநாதனுக்கு பூஜை பண்ண பிறகுதான் சம்மாரத்துக்கு போறார். அப்பதான் ஜெயிச்சு வெளிவரார். யாரும் சிவபெருமானுக்கு கணபதி எப்படி உருவானார்? முருகப்பெருமான் எல்லாருக்கும் தெரியும். முருகப்பெருமான் நெற்றி கண்ணில் உருவானார் சிவபெருமானுக்கு எல்லாருக்கும் தெரியும். கணநாதர் எப்படி உருவானார்? இதுக்கு விநாயகர் புராணம் படிக்கணும். அப்படின்னா இப்போ நம்ம எல்லாம் மஞ்சள் தடவிக்கணும். நோயற்ற வாழ்வே குறையற்ற சொல், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். அப்படின்னா அந்த கணநாதன் அப்படின்னா தன்னுடைய சுவாமியை வந்து தரிசனம் பண்ணி பூஜை பண்ணுறதுக்காக அம்பாள் ஸ்நானம் பண்ணுறதுக்காக போகிறதுனால அம்பாள் உருவாக்கணும் தான். அதனால தான் மஞ்சள் பிள்ளையார் மாட்டோம் எந்த காலமாக இருந்தாலும். மஞ்சள் உருவாக்கி கணநாதன் நீ வெயிட் பண்ணி நான் உள்ள போயிட்டு வரணும், யாரும் வந்தால் உள்ள அனுப்பாத அப்படின்றார். அது சிவபெருமான்றது கணநாதனுக்கு தெரியாது. கணநாதனுக்கு அம்பாள். அதனால தான் இந்த ஆற்றுலையும் ஆற்றுல பல ஆள் ஒரு ஆற்றுல யார் முதல்ல ஓடி வருவா? தாயார் ஓடி வருவா, சுவாமி அம்பா அப்பா ஓடி வருவாளா? அம்மா தான் ஓடி வருவா. அம்மா ஓடி வருவா, இல்லைன்னா என்ன சரின்னு கேட்பார். அது போல கணநாதன் உருவாக்குறது அம்பாள். அதனால எந்த ஒரு காரியம் ஆரம்பித்தாலும் கணநாதனுக்கு பூஜை பண்ணிட்டு சிவபெருமான் இருந்தாலும் பூஜை பண்ணணும். ஆயிரம் கோடி நான் சிவபெருமானுக்கு பண்ணேன், ஆயிரம் கோடி நான் பெருமாள் பண்ணேன் அப்படின்னு பிரயோஜனம் இல்லை. நிஷ்பலம் பவேதி அப்படின்னு புத்தகத்தில் வந்து எந்த பூஜை பண்ணாலும் பிள்ளையார் பூஜை பண்ணாலும் பண்ணனா சொல்லுவான்னா விக்ஷ அதுல செழிப்பு வந்திருக்கு கணநாதன். அதில் தான் வெளியே வந்து சக்கரமானது வெளியே வருது. அதை எடுத்து வர பெருமாள். அதனால எந்த எங்க போனாலும் பிள்ளையார் கணநாதர் பூஜை பண்ணாமல் பண்ண முடியாதுன்னு அன்னைக்கே கொடுத்துட்டாரு. அதனால எனக்காக கணபதி அப்படின்னு ஓகே, நம்ம கூட வீட்டில் கிரகப்பிரவேசம் பண்ணுறோம், இல்லை ஆயுஷம் பண்ணுறோம், இல்லை அறுபதாம் கல்யாணம் எந்த கல்யாணம் இருந்தாலும் ஒரு மாலயத்தில் புனராவர்த்தனம் ஒரு இதாக இருந்தாலும் பண்ண மாதிரி என்ன பண்ணுறோம், கணநாதர் பூஜை பண்ணுறோம். ஏன் அப்படின்னா என்ன ஏகதந்தம் சுபகந்தம் கஜவக்தம் மகோதரம் லம்போதரம் எல்லாமே ரெட் கலர் தான். இப்போ இந்த வஸ்திரம் கட்டி பார்த்தீங்கன்னா இந்த வஸ்திர கலர் தான் பிள்ளையார். செம்பருத்தி வந்து பிள்ளையாருக்கு சாத்தலாம், சிவபெருமானுக்கு சாத்த முடியாது. அதனால தான் பிள்ளையாருக்கு எது வந்தாலும் ரெட் கலர் தான், ரக்க வரணும் ரெட் கலர் வந்துடும். அது மாதிரி பழங்கள்ல இந்த மாதிரி பழ, அது மாப்பழ வாழை, இது எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கெல்லாம். நம்ம தூர்வ பத்திரங்கள் தான் சுவாமிக்கு. புஷ்பம்லாம் இப்போ தான் வந்தது. அதுக்கு முன்னே அப்படின்னா பத்திரங்கள் தான் சுவாமிக்கு. பிள்ளையாருக்கு தூர்வா பத்திரம், தூர்வா பத்திரம்னா அருகம்புல், வில்வ பத்திரம்ன்றது சுவாமிக்கு, துளசி பத்திரம்ன்றது மகாவிஷ்ணு. அப்புறம் சுப்பிரமணியருக்கு என்ன பண்ண தெரியுமா? நொச்சி இலைன்னு ஒன்று இருக்கும், கேள்விப்பட்டிருக்கல? இந்த நொச்சி இலையை எடுத்து முருகப்பெருமானை சாத்தணும். அவ்வளோ விசேஷம். சாத்தணும் வேண்டாம் அப்படி முடிவு பண்ணிட்டா நொச்சி இலையை எடுத்து போய் சாமிக்கு சாத்தினா போதும். அவர் கடை மரம் வேறு மாதிரி ஆயிடும். இதெல்லாம் ஆகம விதி சொல்கிறது, சிலதெல்லாம் சொல்ல முடியாது. ஸோ அதனால அதை சுத்தமாக வச்சிருக்கா, எல்லாம் அமைதாரம் பண்ணிடுறா. அதனால எந்த காரியம் ஆரம்பித்தாலும் முருகப்பெருமான் சரி பிள்ளையார் இருந்தாலும் கணம்ன்றது கணநாதன். அது அடுத்ததாக பிள்ளையாருக்கு அதே மாதிரி சோடச மகா கணபதினு பேர். பால கணபதி, தருண கணபதி, பக்த கணபதி, வீர கணபதி, சக்தி கணபதி, கஜ கணபதி, பிங்கள கணபதி, உத்திட்ட கணபதி, க்ஷிப்ர கணபதி, ரத்ன கணபதி, ஏரம்ப கணபதி, லட்சுமி கணபதி, விஜய கணபதி, ஊர்த்வ கணபதி, புவனேச கணபதி, மகா கணபதி. எல்லா கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா பதினாறு விநாயகர் இருக்கும் மேலே. நம்ம கோயில் பார்த்தோன்னா இருக்கும். பிரசாந்த் கோயில், தாம்பரத்து பிரசாந்த் கோயில் எங்கள் கோயிலுக்கு வந்து வச்சுங்க, நான் பொதுவாக உங்களுக்கு பதினாறு இருக்கும். ஏன்னா சோடசம் தான் எப்பவுமே. நூற்றி எட்டு தேங்காய் உடைக்கணும் அவசியம் இல்லை, பதினாறு தேங்காய் உடை நல்லபடியாக முடியணும். அடுத்தது பதினாறு தேங்காய் மாலை அவர் பிள்ளையார் நாளைக்கு கபித்த நாயகம் அப்படின்னா இதான் ரொம்ப பிடிச்சது. கொப்பரை தான் ரொம்ப பிடிக்கும். இதான் கொப்பரை எடுத்து வச்சுப்பேன். எங்கேயாவது நம்ம போகிறோம் போயிட்டு வரோம் அப்படின்னா முழு தேங்காய் பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு பொண்ணு பார்க்க போகிறோம், இல்லை முதல் முதல்ல வேலைக்கு போகிறோம், ஒரு வேலைக்கு இறங்கி போகிறோம் அப்படின்னா ஒரு தேங்காய் பிள்ளையார் பிரார்த்தனை பண்ணி நம்ம வீட்டில் கூட மற்ற தேங்காய் கூட வாங்கி உங்கள் தேங்காய் கொடுத்து பார்த்தீங்களா, இந்த மாதிரி தேங்காய் பிரார்த்தனை பண்ணி வச்சிருக்கோம். அந்த காரியம் நல்லபடியாக முடிஞ்சு வந்தப்போ அதை உரிச்சு உடச்சிடலாம். இந்த பழக்கத்தை இருக்கணும். உரிச்சு வச்சா கூட ஒரு இதுவாகிடும். இந்த மாதிரி தேங்காய் வச்சு ஒன்றாகும், ஒன்று நல்லா இருக்கும், இல்லைன்னா கொப்பரை ஆகிடும், வேற ஒன்றும் கிடையாது. அதனால் அந்த தேங்காய் பிரார்த்தனை பண்ணி வச்சிருக்கோம். பதினாறு தேங்காய் உடைக்கிறதுக்கு பதினாறு தேங்காய் மாலையாக போடணும் பிள்ளையார் போட்டால் எந்த பலனாக இருந்தாலும் நிஷ்பலம் பவேத்து, அது நல்லபடியாக விக்னஹர்த்தா, விக்னம் இல்லாமல் நடக்கும். அதனால தான் விக்னேஸ்வரன் கணநாதன். அடுத்தது பதினாறு பெற்று பெருவாழ்க வாழ்க பெரியவாள சொல்லுவா. இது அஞ்சாறு அபிராமி அந்தாதி படிச்சீங்கன்னா தெரியும் எல்லாருக்கும். தெரியும், இளமை வலிமை தொட்டெல்லாம் வரும். இந்த பதினாறு பெற்று அந்த தடங்கெல்லாம் ஏற்படணும். நான் ஒரு இடத்துக்கு போகிறேன் அப்படின்னா அங்கே மேலே மாட்டேன் நக்கர மாட்டத்தில் இருக்கிற மாதிரி இருப்பான். பொண்ணை பார்த்து பொண்ணை பார்த்துட்டு வரோம். அது விக்னகர்த்தா தடங்கள் இல்லாமல் நடைபெறணும். அதனால எந்த காரியம் ஆரம்பித்தாலும் பிள்ளையார் பிரார்த்தனை பண்ணிங்க. சோடச மகா கணபதி பதினாறு கணபதிக்கு பதினாறு எங்க பிரார்த்தனை பண்ணி பண்ணுங்க, நல்லபடியாக முடிஞ்சது எல்லாம் சிறப்பா அப்படின்னு வைங்க, பிரார்த்தனை பண்ணிங்க. அடுத்தது சுப்பிரமணிய பெருமான். இது வந்து முருகப்பெருமான் உருவாகிறார். ஈசானம் தத்புருடம் அகோரம் வாமதேவம் சத்யோஜாதம் ஐந்து முகத்திலிருந்து அஞ்சு முகத்திலிருந்து ஒரு முகத்துக்காக அம்பாள் ஒரு முகத்துன்றதுனால ஆறுமுக சுவாமின்றதுனால சுப்பிரமணிய பெருமான். அதில் தான் சம்பாரம் பண்ணுறது. திருச்செந்தூர் எல்லாம் ஆறுபடையெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த ஆறுபடை வீரன் முருகப்பெருமானுடைய அதாவது ஒவ்வொரு நாளும் ஆடி மாசத்துல விசேஷமா முருகப்பெருமானுடைய கிருத்திகா நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் தான் கல்யாணத்தை பார்க்க போறாரு. சம்பாரம் பண்ண சொல்லிடுறாரு. வைகாசி விசாகம் பண்ணுவீங்க, வைகாசி வரும். அதனால இந்த சுப்பிரமணிய காலங்களில் பண்ணும்போது அப்படின்னா சில பேருக்கு நட்சத்திரம் நானே சொல்லுவேன், சில நட்சத்திரங்கள் உள்ள வரும்போதே சொல்லுவேன், சங்கல்பம் பண்ணும்போது சொல்லுவேன், இவன் கோபமாக இருப்பாங்க. ஆயுள் நட்சத்திரம் பெண்ணுக்கு தான் பலம் கொடுத்துருக்காங்க. அங்கே கூட ஆகமதி சாஸ்திர விதியில் என்ன கொடுத்துருக்கேன்னா கணவனுக்கு ரெண்டாவது தான், யாருக்கு? ஜென்ஸுக்கெல்லாம். முதல்ல பெண்ணுக்கு தான் பலம் அதிகமாக கொடுத்துருக்காங்க ஊரை. இப்போ நீங்கள் சங்கல்பம் பண்ணும்போது என்ன பண்ணுறோம்? கற்பகாம்பிகா சமேத கபாலீஸ்வரர், மீனாட்சி சமேத சுந்தரீஸ்வரர், விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர் இப்படின்னு சங்கல்பம் பண்ணுற எல்லாரும். ஏன் முதல்ல அம்பாள் வரா? எங்காத்தெல்லாம் கூட பூஜை பண்ணும்போது என்ன பண்ணுவோம்? சுட்டு ஜலத்தை விடுங்க அப்படின்னு பெண்ணுக்கு தான் அனுமதி. அதனால தான் சிவபெருமான் பூஜை பண்ணுறவா வந்து கல்யாணம் ஆனவாளாக இருக்கணும். இப்போ என் கூட பிறந்தவாளாக இருந்தால் கூட ஒரு கல்யாணம் வயதானவாளாக இருந்தால் தான் சுவாமி கிட்ட பூஜை பண்ணுவோம். மண் இறந்து போயிட்டு அப்படின்னா மண்ணில் நீங்கள் எல்லாம் ஓரமான இல்லைங்கன்ட்டு நான் தான் பூஜை பண்ணணும். அது எங்கள் ஆகம விதியும் சாஸ்திர விதி எல்லாம் இதெல்லாம் அலையப்பட்டதெல்லாம். அதனால் இப்போ யாரும் பூஜை பண்ணுறா சுவாமிக்கு வந்து கல்யாணம் ஆனவா அவருக்கு விருப்பம் பண்ணுவார். அதனால் அம்பாள் எப்பவுமே அம்பாளோட ஸ்மரணாத் அருணாச்சலம். ஸ்மரணாத்னா சுவாமி நினைச்ச மாத்திரத்திலேயே என்ன அம்பாளோட ஆலிங்கத்தில் தான் வருவார். எங்கே? திருவண்ணாமலை. நினைச்ச மாத்திரத்தில் பலன் கொடுக்கக்கூடியவர். இப்போ திருவா தமிழ் பழமொழி உண்டு, திருவாரூரில் பிறந்தால் முக்தி, திருவாரூர் காசியில் இறந்தால் முக்தி, திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தின்றார். ஸ்மரணாத் அருணாச்சலன்ற மாதிரி சுவாமி கிட்ட எதிர்பார்த்தா கேட்டதை கொடுப்பாராம். வேண்டுவார் வேண்டுவதை ஈவன் கண்டாய் அப்படின்னு ஒரு தமிழில் திருவாசகம் திரு திருமந்திரம் படிச்சீங்கன்னா தெரியும். கேட்டதை கொடுத்துவார், ஆனால் சோதனை கொடுத்துருவார் சுவாமி வந்து. அவருடைய குணம் ஆட்கொண்டநாதன் சுவாமி பேருக்கு என்ன அப்படின்னா, தனக்கு நல்ல கூட நம்மளை பக்தன் ஆகிட்டானா வரா அடிநாக்கிடுவார். நாயன்மார்களுடைய கதையெல்லாம் படிச்சீங்கன்னா தெரியும், அடிநாக்கிடுவார். அதனால தான் சிவபெருமான்கிட்ட நானே பூஜை பண்ணும்போது என்ன பண்ணுவேன், பூஜை பண்ணிட்டு வெளியே வந்துடுவேன், சும்மா இருக்க மாட்டோம், குடும்பத்தோடு இருக்க நம்மெல்லாம். அதே மாதிரி கணபதிக்கு பூஜை பண்ணிட்டு நம்ம திரு இதுக்கு போகிறா, சபரிமலை யாத்திரை போகிறா. கன்னிமூல கணபதி மகாராணி முதல்ல சொல்கிறேன். ஏன்னா கன்னிமூல முதல்ல உட்காந்து அந்த பிள்ளையார்ட்ட ஒரு தேங்காய் உடச்சிட்டு போகிறா. நல்லபடியாக போயிட்டு வரணும், ஆக்சிடென்ட் வண்டி ஆக்சிடென்ட் ஆகக்கூடாது, அதெல்லாம் வியாதியெல்லாம் நிவர்த்தி ஆகணும். ஒரு ஊருக்கு போயிட்டு வந்தால் எந்த ஒரு நம்ம யாத்திரை போகிறேன், இல்லைன்னா வந்து வெளிநாடு போகிறோம், ஃப்ளைட்டில் போகிறோம், நல்லபடியாக போயிட்டு வந்து போயிட்டு நல்லபடியாக வரணும், அந்த காரியம் முடிச்சுட்டு வரேன்னா இந்த தேங்காய் உடச்சிட்டு போங்க. இது வந்து கணபதி. சுப்பிரமணியர் பிரார்த்தனை பண்ணி இந்த மாதிரி ஆடி கிருத்திகை அன்னைக்கு பிரார்த்தனை பண்ணால் நல்ல குழந்தைங்க, சத்குழந்தைகள் பிறக்கும். பெண்ணானவள் கணவன் நல்ல கணவன் அமையணும் பெண்ணானவள் பிரார்த்தனை பண்ணணும். நல்ல மனைவி அமையணும் பையன் பிரார்த்தனை பண்ணணும். இது வேப்பலட்சணத்தும் பிரச்சனை, இவனுக்கு வேண்டாத பழக்கம் இருந்தாலும் பிரச்சனை. அதனால ஆணவன் ஆண்டவன் அம்டியா பண்ணிட்டு ஒன்றா இருக்கிறதெல்லாம் ஒத்துமையாக இருக்கணும். அவளை குழந்தை பிறக்கிற எப்படி பிறக்கணும்? ஔவையார் பாட்டி சொன்னார்ல, அறிந்து அறிந்து மானிடராய் பிறப்பறிது அதிலும் அரிது கூன்குழலாத அரிது அப்படின்னால குழந்தை பிறகு எனக்கு குழந்தை பிறகு பிரார்த்தனை. அந்த குழந்தை எப்படி இருக்கணும்? ஆரோக்கிய திடகாத்திரமாக இருக்கணும். அங்கஹீனாம கை காலெல்லாம் மடக்கி அப்படிலாம் இருக்கக்கூடாது. அங்கஹீனாம ஆயுர்பாவத்து நல்ல குழந்தை எனக்கு கொடு அப்படின்னு பிரார்த்தனை பண்ணணும். மாங்கல்ய பலம் அதிகமாக இருக்கணும்.
இப்போ மகாவிஷ்ணு எல்லாருக்கும் தெரியும். பக்ஷஸ்தன் எல்லாரும் பெருமாள் பெருமாள் மட்டும் வச்சுருப்பீங்க. பெருமாள் அம்பாள் பக்கத்தில் இருக்காரு. உடனே நினச்சிக்கலாம், பெருமாள் மட்டும் நாங்கள் அம்பாளை பார்க்க மாட்டோம், அப்படிலாம் கிடையாது. வக்ஷஸ்த நிவாசினி நீங்கள் ஸ்லோகத்தை படித்தாலும் தெரியும். வக்ஷஸ்த ஹிருதயத்தில் தான் இருக்கா. எப்பவுமே லட்சுமி வாசம் பண்ணினே இருக்கா. யாருக்கு? மகாவிஷ்ணுவுக்கு ஹிருதயத்தில் தான் இருக்கா, வாசம் பண்ணிட்டு இருக்கா வக்ஷஸ்தன். அதனால தான் ஒரு மாலை போட்டுருவாரு, லட்சுமி இருக்கும். உத்து கவனிச்சு பாருங்க, அது எந்த பெருமாளாக இருந்தாலும் வக்ஷஸ்த நிவாசினி அப்படின்னு. அதனால் எங்கே போனாலும் அம்பாள் பிரதானமாக வந்து நிற்பா. தாயார் தான் ஃபஸ்ட்டு, அப்புறம் தான் சுவாமி. ஆனால் எந்த காரியம் ஆரம்பித்தாலும் பிள்ளையாருக்கு பூஜை பண்ணுங்கோ, இந்த மாதிரி இந்த பிரார்த்தனை பண்ணீங்க. சுப்பிரபெருமான் இந்த மாதிரி இந்த வைகாசி விசாகம், ஆடி கிருத்திகை, தைப்பூசம், இந்த நாள்லாம் போய் பிரார்த்தனை முருகப்பெருமான் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா சத்ருபாதை இல்லாமல் நம்ம உடம்பே நம்மளுக்கு சத்ரு. எப்படி அப்படின்னா, நாளைக்கு கிளம்புற ஒரு நாலு வேலை வச்சிருக்கேன், நாளைக்கு கிளம்புற ஒருத்தர் பார்க்கணும், பேங்க்குக்கு போகணும், ரேஷன் கடை போகணும், வேறு ஒரு ஒரு வேலை அப்படின்னு வச்சுங்களேன். இந்த நாலு விஷயமே நடத்துறது போனோம்னா திடீர்னு தலைவலி வந்துடுது காலம்புரை இருந்தோடனே, இல்லை வயிறு ரொம்ப வலிக்குது, என்ன பண்ணுவோம்? ரெண்டு வேலை ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிடும். ரெண்டு வேலை பண்ண அப்புறம் பார்த்துக்கலாம். நம்ம உடம்பே நமக்கு சத்துருன்னு. அதனால் அது கூட தடங்கள் இல்லாமல் நடைபெறணுன்றது தான் பிரார்த்தனை. அதனால அதனால் எந்த காரியம் ஆரம்பித்தாலும் பிள்ளையாரை கொடுத்துட்டு போயிட்டு வாங்க, சிறப்பாக முடியும். வந்து அதே மாதிரி முருகப்பெருமானுக்கும் துவாதச புதன் துவாதச நேத்திரம் பதினாறு எப்படி வந்து பன்ன பதினாறோ முருகப்பெருமான் பன்னெண்டு, முருகப்பெருமான் பன்னெண்டு கைகள், துவாதச துவாதச நேத்திரம் பன்னெண்டு கண், ஆறு முகம் இல்லை. அதனால் அந்த மாதிரி பன்னெண்டு பிரார்த்தனை. அதனால தான் எலுமிச்சை பழம் கூட எடுத்து வச்சேன், பன்னெண்டாட்டி கோத்துருங்கன்னு. பன்னெண்டு பண்ணுங்க முருகப்பெருமானுக்கு, சிறப்பாக மேலும் மேலும் வளருவான். முருகப்பெருமான் பிரார்த்தனை பண்ணுறா, குழந்தை பேர் வைக்கிறா, நல்லபடியாக கல்யாணம் ஆகணும், நல்ல பெண் அமையணும், நல்ல வேலை கிடைக்கணும். Good, very good, satisfied, excellent, நாளைக்கு வித்தியாசம் உண்டா இல்லையா? அந்த எக்ஸலண்ட்டாக இருக்கணும் தான் பிரார்த்தனை. அதனால் பிரார்த்தனை பண்ணும்போதே எனக்கு எக்ஸலண்ட்டாக கிடைக்கணும், ஒன் பை ஒன்னாக தான் கிடைக்கும். படிக்காதவன் படிக்க மார்க் எடுக்க முப்பத்தஞ்சு மார்க் முப்பத்தாறு மார்க் எடுத்துட்டான்னா குட், பரவாயில்ல. படிக்காதவன் படிச்சிடறான், ரைட். ஐம்பது மார்க் எடுத்தான், வெரி குட், சாட்டிஸ்ஃபை. ஒரு எண்பது மார்க் எடுத்துக்கலாம் சார், ரைட், எண்பது மார்க். எப்போ சாட்டிஸ்ஃபை எக்ஸலண்ட் ஹண்ட்ரட் சென்ட்டை படிக்கிறான் எக்ஸலண்டா அப்படின்னு. அதனால் எப்பவுமே எக்ஸலண்ட்டாக இருக்கணும், முயற்சி பண்ணினே இருக்கணும். அதனால் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரார்த்தனை இருக்கும். அந்த பிரார்த்தனைகளை இந்த மாதிரி சமயத்தில் தான் கூட்டு பிரார்த்தனைக்கு பலம் அதிகம் எப்பவுமே கோயிலெல்லாம் ஆலயங்கள்ல. அதனால தான் நல்லா பிரார்த்தனை பண்ணணும். ஓம் சம் சுப்பிரமணியா நமஹ நல்லா புரிஞ்சுங்க. ஓம் சம் சுப்பிரமணியா யதாசக்தி பண்ணுங்க. இல்லை கந்த சஷ்டி கவசம் தெரியும், அன்பு அது மாதிரி பண்ணணும் அப்படின்னா இப்படி தான் படிச்சிருவாங்க, ஸ்லோகம்லாம் சொல்லிடுவாங்க, ஹோமங்கள்லாம் நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா.
முருகனுக்கு, பன்னீர் முருகனுக்கு, சிக்கல் சிங்கார வேலனுக்கு, பயிலூர் முருகனுக்கு, முருகனுக்கு.
ஓம் கணானாம் கவி கவீனாம்.